வணக்கம் நண்பர்களே, நம்ம டிஸ்க்ளைமர் எடுத்துக்கிறோம். நம்ம செபி ரிஜிஸ்டர் அட்வைசர் ஆர்ஐஓ கிடையாது. நம்ம இங்க பேசக்கூடிய எல்லாமே தகவலாக மாத்திரமே பார்க்கப்பட வேண்டும். இது யாருக்கும் முதலீடு சம்பந்தமாகவோ பங்குகளை வாங்கவோ விற்கவோ நம்ம எந்த ஆலோசனையும் கொடுக்கப்படல. எல்லா தொழிலும் ரிஸ்க் இருக்கும். ரிஸ்க் புரிஞ்சுட்டு எச்சரிக்கையோட தொழில் செய்யும்போது எல்லாமே நல்லா இருக்கும். நம்மள ஆதரிக்கிற அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் நன்றி. வளமுடன் வாழ்க. வணக்கம் நண்பர்களே, 2024-25க்கான Q4 result announce பண்ணிட்டு வராங்க. அந்த வரிசையில இப்போ நம்ம பார்க்கக்கூடியது Birlasoft. சப்சிக்வெண்ட் குவார்ட்டருக்கும் சரி 2025-26க்கும் என்ன வாய்ப்பு இருக்குங்கிறதுக்கான ஒரு தேடுதல் முயற்சி. நம்மளுடைய சப்ஸ்கிரைபர் நண்பர் இதை பற்றி பேசணும்னு சொல்லி கமெண்ட் பண்ணியிருந்தாங்க. அதனால இப்போ நம்ம அந்த ஸ்டாக் எடுத்து அனலைஸ் பண்ணுறோம். ட்ரெண்ட்லைனை பொறுத்த வரைக்கும் மிட் ரேஞ்ச் பெர்ஃபார்மருங்கிற கிளாசிஃபிகேஷன்ஸ்குள்ள வராங்க. Medium financial strength, mid valuation, technical momentum neutral இருக்கு. அனாலிசிஸ்ட் பிரைஸ் டார்கெட்டாக 451ன்னு டார்கெட் அப்சைட் பண்ணியிருக்காங்க. நம்ம இந்த வீடியோ ரெக்கார்ட் பண்ணக்கூடிய தருணத்தில் 400 ரூபா அப்படின்னு சொல்லிட்டு ட்ரேட் க்ளோஸ் ஆயிருக்கு. ட்ரெண்ட்லைனுடைய வேல்யூஷன் செக் பார்க்கும்போது இப்போ இருக்கக்கூடிய கரண்ட் பிஇக்கும் 1 இயர் ஃபார்வர்டு பிஇக்கும் அண்டர் வேல்யூ அப்படின்னு இண்டிகேட் பண்ணிட்டு இருக்கு. இவங்களுடைய ஃபண்டமெண்டல் கீ மெட்ரிக்ஸை பார்க்கும்போது high level of liquidity position maintain பண்ணுறாங்க, ஹை ரேட் ஆஃப் ரிட்டர்ன் எடுக்கிறாங்க, டெப்ட் டு ஈக்விட்டி ஆல்மோஸ்ட் ஜீரோவில் தான் இருக்கு. பிஇ அண்ட் பிபியை பொறுத்த வரைக்கும் நமக்கு சப்சிக்வெண்ட்டாக க்ரோத்துக்கான ஆப்பர்ச்சுனிட்டி இருக்கு. பிஇ வந்து பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் 25 நம்ம வச்சிருப்போம். ஸோ இப்போ இன்னும் கொஞ்சமாக ஒரு அப்சைட் மூவ்மெண்ட் கொடுக்கறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. அதாவது வாய்ப்பு இருக்குன்னு நம்ம சொல்கிறோம். சப்சிக்வெண்ட்டாக ரிசல்ட்டை பேஸ் பண்ணி தான் எல்லாமே. அதனால கொஞ்சமாக க்ரோத்துக்கான வாய்ப்பு இருக்குது அப்படிங்கிறது நம்மளுடைய பார்வை. அதே சமயத்தில் பீட்டா பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் 1.33 அப்படிங்கிறதுனால ஹை வாலட்டாலிட்டிங்கிறத மனசுக்குள்ள வச்சுக்கிறோம். இவங்களுடைய ஃபினான்ஷியல் பெர்ஃபார்மன்சஸ் பார்ப்போம். ஆனுவலைஸ்டாக இவங்களுக்கு வந்து இந்த சைட்டில் அப்டேட் ஆகலை, அதனால வந்து குவார்டர்லி பெர்ஃபார்மன்சஸ் பார்ப்போம். இயர் ஆன் இயர் கம்பேரிசன்ங்கிறது மார்ச் 2025, மார்ச் 2024 கம்பேர் பண்ணும்போது குவார்டர்லி நெட் ப்ராஃபிட் 32% குறைஞ்சு போயிருக்கு. அதே மாதிரி ரெவென்யூ 5.1% குறைஞ்சு போயிருக்கு. Q to Q நம்ம பார்க்கும்போது கிட்டத்தட்ட 50 கோடி ரூபா குறைஞ்சு போயிருக்கு. ஆனால் நெட் ப்ராஃபிட் 6 கோடி ரூபாய்க்கு இன்க்ரீஸ் ஆயிருக்கு. இபிஎஸ் அதனால 20 பைசா இன்க்ரீஸ் ஆகி 4.4ன்னு இருக்கு. இப்போ இவன் 4ங்கிற ஜோனுக்குள்ள இருக்காங்கிறத நம்ம பார்க்குறோம். இவனுக்கு வந்து பார்த்தோம் அப்படின்னு சொன்னா மார்ச் மாசத்துக்கு பிறகு ஜூன் மாசம் இன்க்ரீஸ் ஆகுதானா 2024ல அந்த ஹைபாத்தசிஸ் சிக்னிஃபை ஆகல. 2023ல வந்து ஜூன் மாசம் இன்க்ரீஸ் ஆயிருக்கு, அது சிக்னிஃபை ஆயிருக்கு. ஆனா ஜூன் 2022ல அது சிக்னிஃபை ஆகல. அதனால மேஜரா ரெண்டு ரிஜெக்ட் இருக்குங்கிறத நம்ம புரிதலுக்குள்ள எடுத்துக்கிறோம். அதனால ஜிக்ஸாக்கா அவன் எப்படி வேணாலும் எடுக்கலாம். இப்போ இவனுடைய இபிஎஸோட டிடிஎம் நம்ம பார்க்குறோம். இபிஎஸோட டிடிஎம் 18.6ன்னு இருக்கு. 18.6ன்னு இருக்குதுனாக்க இப்போ வந்து நமக்கு டிக்ரீஸ் ட்ரெண்ட்ல போய்கிட்டு இருக்கு. இப்போ இவனுக்கு டிக்ரீஸ் ட்ரெண்ட்ல போய்கிட்டு இருக்கு. அப்போ சப்சிக்வெண்ட் குவார்டர்ல அது வந்து சஸ்டெயின், அதாவது வரக்கூடிய நெக்ஸ்ட் குவார்டர்ல இது சஸ்டெயின் ஆச்சு அப்படின்னு சொன்னாக்க ஒரு அப்சைட் மூவ்மெண்ட் டர்ன் ஆகிறதுக்கான ஒரு கன்சாலிடேட், அதாவது இன்க்ரீஸ் ட்ரெண்டுக்கு டேர்ன் ஆச்சு அப்படின்னு சொன்னால் அப்சைட் மூவ்மெண்ட்டுக்கு டேர்ன் ஆகும் எதிர்பார்க்கலாம். இல்லை அது வந்து கீழே வந்து அது இன்னமும் டிக்ரீஸ் ட்ரெண்டை ஃபாலோ பண்ணுச்சு அப்படின்னு சொன்னாக்க சப்சிக்வெண்ட்டாக கரெக்ஷனை லீட் எடுக்கிறதுக்கும் வாய்ப்பு இருக்குங்கிறத பார்க்குறோம். இப்போ கரெக்ஷன் லீட் எடுக்கிறதுக்கு வாய்ப்பு தான் நிறைய உண்டு. அடுத்த குவார்ட்டருக்கும் டிக்ரீஸ் ட்ரெண்ட் கண்டினியூ ஆச்சுன்னா சப்சிக்வெண்ட்டாக கரெக்ஷன் லீட் எடுக்க வாய்ப்பு இருக்குங்கிறத நம்ம புரிதலுக்குள்ள வச்சுக்குவோம். இப்படிப்பட்ட இந்த சூழல்ல எம்எஃப் தன்னுடைய ஹோல்டிங்ல இருந்து 0.34% இன்க்ரீஸ் பண்ணி வச்சிருக்காங்க. எஃப்ஐஎஸ் தன்னோட ஹோல்டிங்ல 0.63% இன்க்ரீஸ் பண்ணி வச்சிருக்காங்க. இந்த எம்எஃப் பார்த்தோம் அப்படின்னு சொன்னோம்னாக்க 4 குவார்டரா நல்லா ஹெவியா இன்க்ரீஸ் பண்ணி வச்சிருக்காங்க. 3%, 3, அது 2.99, 0.72, 0.34 அப்படின்னு அவன் இன்க்ரீஸ் பண்ணி வச்சிருக்கான். ஆனா எஃப்ஐஎஸ் அப்படி இல்லை, சிக்ஸாக்கா போயிருக்கிறான். இவனுடைய இபிஎஸ் தகவல்களை நம்மளோட எக்ஸல் ஃபார்மேட்ல போட்டோம். இங்கே book value 117, fair price 221, current price 399 வருது. ஃபேர் ப்ரைஸ் கரண்ட் ப்ரைஸோட ரேஷியோ 1.8 இருக்கு. இதுவும் நம்மளை பொறுத்த வரைக்கும் எக்ஸ்பென்சிவ் வேல்யூஷன் தான். 2.5க்கு போகணும் அப்படின்னு சொன்னால் இவனோட பிஸ்னஸில் வந்து அப்சைட் மூவ்மெண்ட் கொடுத்தான்னா 2.5 போகிறதுக்கான வாய்ப்பு இருக்கும். இல்லைனாக்க கீழே கரெக்ஷன் எடுக்க வாய்ப்பு இருக்குங்கிறத நம்ம புரிதலுக்குள்ள எடுத்துக்கிறோம். இபிஎஸ் உடைய டிடிஎம்னு நம்ம பார்க்கும்போது 18.6, அதை ஆவரேஜ் பண்ணும்போது 4.65. இந்த 4.65 தான் நெக்ஸ்ட் குவார்டருக்கான ஆவரேஜ் எஸ்டிமேட்டட் இபிஎஸ். இது எக்ஸிட் ஆக போகிற 5.4 காட்டிலும் கம்மியாக இருக்குது. அப்போ என்ன ஆகுது அப்படின்னு சொன்னால் இது மேலே போகுமா அப்படிங்கிறது நம்ம கொஞ்சம் யோசிக்க வேண்டியது. ப்ரீவியஸ் இந்த குவார்டரோட ப்ரீவியஸ் ஹைட்டை பிரேக் பண்ணுறதுக்கான வாய்ப்பு ரொம்ப ரொம்ப கம்மி. அப்சைட் மூவ்மெண்ட் போச்சுன்னா கூட நமக்கு வந்து ஒரு மிட் பாயிண்ட், இந்த குவார்டரோட ஹை அண்ட் லோவில் இருக்கக்கூடிய மிட் பாயிண்ட் வரைக்கும் போயிட்டு அப்படியே ரிட்டர்ன் ஆனாலும் ஆச்சரியப்படுறதுக்கு இல்லை. அதே மாதிரி நமக்கு Q4 compare பண்ணும்போது ஒரு 25 பைசா கூட, 25 பைசா கூடன்னா 5% தான் கூட. அதனால அதுக்கு உண்டான அளவுக்கு ஒரு அப்சைட் மூவ்மெண்ட் கொடுத்துட்டு அதுக்கப்புறம் கரெக்ஷன் லீட் எடுத்தாலும் ஆச்சரியப்படுறதுக்கு இல்லை அப்படிங்கிறத நம்ம அந்த இடத்துல புரிதலுக்குள்ள எடுத்துக்கிறோம். இந்த இபிஎஸ் உடைய டிடிஎம் அதோடைய ப்ரொஜெக்ஷன்ஸ்ல இருந்து இது புல்லிஷ் ட்ரெண்டா இருந்ததுனால், இப்போ அதுக்கு முன்னாடி பார்த்தோம்னா ஆவரேஜ் ரிசல்ட்டே எடுத்தான்னா டிக்ரீஸ் ட்ரெண்டு தான் அது வந்து கண்டினியூ ஆகுது அப்படிங்கிறதையும் நம்ம புரிதலுக்குள்ள எடுத்துக்கிறோம். இந்த இபிஎஸ் உடைய டிடிஎம் அதோடைய ப்ரொஜெக்ஷன்ஸ்லாம் நம்ம பார்க்கும்போது இவன் புல்லிஷ் ட்ரெண்ட்ல இருந்தான்னா நார்மல் ட்ரேடிங் பிஹேவியர்ல 314ல இருந்து 442 அப்படின்னு நம்ம பார்க்கலாம். இப்போ அவன் கிட்டத்தட்ட 400 ஒட்டி இருக்கான் அப்படிங்கிறத பார்க்குறோம். 402ல நமக்கு ஒரு ரெசிஸ்டன்ஸ், அதை உடைச்சானா 442க்கான வாய்ப்புகள் இருக்கலாம். இது கீழே வந்தான்னா 369 உடைச்சான்னா 350, 314 அப்படிங்கிற ரேஞ்சு. 314 உடைச்சிட்டான்னா 268, 266, இதுதான் நமக்கு ரேஞ்சாக இருக்கு.
நம்மளோட எக்ஸ்பனன்ஷியல் ஃபார்முலால நம்ம கிடைச்சிருக்கக்கூடிய ப்ரைஸ் ரேஞ்சஸை நம்ம வந்து மார்க் பண்ணுறோம். நான் இங்கே எடுத்திருக்கிறது S2லேருந்து R1 வரைக்கும் எடுத்திருக்கிறேன். S1 S2லாம் ஆனுவலைஸ்டாக நம்ம பார்க்கலாம். அது ஆனுவலைஸ்டாக அதே மாதிரி மேலே ஏறுச்சுன்னா கூட R1லாம் ஆனுவலைஸ்டாக தான் பார்க்க முடியும். இந்த குவார்ட்டருக்கு வந்து நமக்கு வந்து பிபி பாட்லேருந்து பிபி வரைக்கும் இந்த குவார்ட்டருக்கு மேலே இங்கேயும் ஷண்டிங் அடிச்சுட்டு இருக்கலாம். இப்போ ப்ரைஸை ஓவர் வியூ பார்ப்போம். S2 166லேருந்து 170, S1 275லேருந்து 280, பிபியோட பாட்டம் பிரேக் பாயிண்ட்டுடைய பாட்டம் 343லேருந்து 349, பிரேக் பாயிண்ட்டு 422லேருந்து 429, பிரேக் பாயிண்ட்டுடைய டாப் 512லேருந்து 520, R1 614லேருந்து 624. இப்போ நமக்கு வந்து பார்த்தோம் அப்படின்னு சொன்னோம்னாக்க குவார்டர்லி இயர் முடிஞ்சிட்டு திருப்பி இனிஷியல் ஆகுது. அதனால இந்த மாதிரி எல்லாம் டிவிடெண்ட் எல்லாம் கூட கொடுப்பாங்க அப்படிங்கிறதுனால ஒரு அப்சைட் மூவ்மெண்ட் கொடுத்ததுன்னா நம்ம எதிர்பார்க்கக்கூடியது பிபியோட டாப் அண்ட் R1. இதுதான் நம்ம வந்து மேக்ஸிமம் எதிர்பார்க்கலாம். நார்மலாக இப்போ வந்து இந்த இபிஎஸ் இப்போ இருக்கக்கூடிய பெர்ஃபார்மன்சஸ்க்கு ஏற்ற மாதிரி இது வேலை செய்யும், அதாவது ப்ரைஸ் மூவ்மெண்ட் இருக்குது அப்படின்னு சொன்னாக்க இவன் வந்து பிபி பாட்டம் பிபி இந்த ரேஞ்சுக்குள்ளே சுற்றிக்கிட்டு இருக்கலாம். அடுத்த குவார்ட்டருக்கும் புவரான ரிசல்ட் வந்துச்சுன்னா S1 எடுக்கலாம். எவ்வளோ POWER எடுக்கிறானோ அதுக்கேற்ற மாதிரி எடுக்கலாம். இப்போதைக்கு இந்த ரேஞ்சுக்குள்ளே சுற்றிட்டு இருக்கலாம். இது ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி. இன்னொரு ஆப்பர்ச்சுனிட்டி, இப்போ இது வந்து டிவிடெண்ட்லாம் கொடுப்பாங்க, அதனால நம்ம ஒரு ஆனுவலைஸ்டாக ஒரு புஷ்அப் பண்ணுவோம் அப்படின்னு சொன்னாங்கன்னா இது வந்து பிபியோட டாப்புங்கிற 512லேருந்து 520 நமக்கு ஒரு ரெசிஸ்டன்ஸ் ஆக்ட் ஆகும். அதை உடச்சி போகிறான் அப்படின்னு சொன்னால் ஆனுவலைஸ்டு கொஞ்சம் நல்லா எடுப்போம் அப்படின்னு சொன்னோம்னா BP and R1, BP top and R1 உடைய எய்தர் மிட் பாயிண்ட், மிட் பாயிண்ட்னா கிட்டத்தட்ட நமக்கு வந்து ஒரு 570 அந்த ரேஞ்சு, 570ங்கிற ரேஞ்சு மிட் பாயிண்ட்டு, அந்த ரேஞ்சுக்கோ இல்லாட்டி R1 ரேஞ்சுக்கோ போகலாம். R1 ரேஞ்சுக்கு போகிறது கொஞ்சம் ரேருன்னு தான் நமக்கு மனசுக்கு படுது. அடுத்த குவார்ட்டருடைய ரிசல்ட் வந்துச்சுன்னா அதோடைய அப்டேஷன்ஸ் எப்படி வருதோ அதுக்கு ஏற்ற மாதிரி இங்கே ப்ரைஸ் மூவ்மெண்ட் இருக்கும் அப்படிங்கிறத நம்ம வந்து பார்க்கலாம். தகவல் பயனுள்ளதாக இருக்கும் நம்புறேன். தகவல் பயனுள்ளதாக இருந்ததுன்னா சங்கருக்கு ரொம்ப சந்தோஷம். நம்மளை ஆதரிக்கிற அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் நன்றி. வளமுடன் வாழ்க. நன்றி நண்பர்களே.